அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு, இரவு நேரத்தில் நாடகம் பார்க்கும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இதுதான் என்னுடைய ஃபோன் நம்பர். நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக புக்கிங் செய்யலாம். என்னுடைய விசிட்டிங் கார்டு இதுதான். வேண்டுமென்றால் தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் நடைபெறும் இடம் குந்தலம்பட்டு, குந்தலம்பட்டு. ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் நடைபெறும் இடம் ஜெகனாம்பேட்டை, ஜெகனாம்பேட்டை வை திண்டிவனம், திண்டிவனம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். 9.3.2025, மாசி 15, மாசி 25 ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம், ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் நடைபெறும் இடம், நடைபெறும் இடம் குந்தலம்பட்டு, குந்தலம்பட்டு வை சேத்பட்டு, சேத்பட்டு செஞ்சி. ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம், நடைபெறும் இடம் தட்டச்சேரி, தட்டச்சேரி வழி செய்யார், செய்யார். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் நடைபெறும் இடம் ஜெகனாம்பேட்டை, ஜெகனாம்பேட்டை வை திண்டிவனம், திண்டிவனம். ஸ்ரீ சுபாஷ் நாடக மன்றம், ஸ்ரீ சுபாஷ் நாடக மன்றம் நடைபெறும் இடம் தெள்ளார் மெயின் பஜார்லே நாடகம் டவுன்லே கோயிலாண்ட நாடகம் அங்காள பரமேஸ்வரி உருப்பானம் என்ற கதை நடைபெறுகிறது. இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக தொடர்பு கொள்ளவும். முரளிகிட்ட பங்குனி உத்தரம், பங்குனி உத்தரத்துக்கும் மயான கொள்ளைக்கும் நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். மாசி மாதம், மாசி மாதம், மாசி மாதம் பங்குனி, சித்திரை, ஆடி, ஆடி, ஆவணி, புரட்டாசி எந்த மாதம் என்றாலும் என்னிடம் நாடகம் காலியாக இருக்கிறது. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். இது செஞ்சி பக்கத்தில் அப்பம்பட்டு தாமரம் கொடுத்துருக்காங்க என்னிடம். எங்கள் ஊர் கொடியாலம். இது சித்திரை மாதம் 30ஆம் தேதி தாம்பூலம் கொடுத்துருக்காங்க ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி நாடக மன்றம். சித்திரை மாதம் 30ஆம் தேதி எங்கள் ஊர் தாம்பூலம் கொடுத்துருக்காங்க அகிலாண்டேஸ்வரி நாடக மன்றம். சர்வசக்தி நாடக மன்றம் தாம்பூலம் கொடுத்துருக்காங்க. பொன்னூர் பக்கத்தில், பொன்னூர் பக்கத்தில், பொன்னூர் பக்கத்தில் நாடகம் கொடுத்துருக்காங்க, ஒப்பந்தம் செய்துள்ளார்கள். இளமங்கலம் பொன்னூர் அருகாமையில் இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளி தாம்பூலம் கொடுத்துருக்காங்க. ஆடி மாதம் அஞ்சு வெள்ளிக்கும் தாம்பூலம் கொடுத்துருக்காங்க. மொதல் வெள்ளி, ரெண்டாம் வெள்ளி, மூணாம் வெள்ளி, நாலாம் வெள்ளி, அஞ்சு வெள்ளிக்கும் தாம்பூலம் கொடுத்துருக்காங்க. கணேசாபுரம் துர்கா நாடகம் தாம்பூலம் கொடுத்துருக்காங்க. நிறைய இடம் தாம்பூலம் சுற்றி தாம்பூலம் தள்ளை சுற்றி வாங்கியிருக்கு. சிறந்த முறையில் நடத்தி தரும்போது நன்றி. நாளை சந்திப்போம். ரஜினிமுருகன் டி.